நீ ஒன்ன தொடுமா இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
என்ன?
Back super.
பெரியம்மா பார்த்துக்க, உன் புள்ள வேலைக்கு வந்துட்டேன். வந்து காலைல சாப்பிடல, சாப்பிடாம.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
வந்து உட்காந்துருக்கேன் பாரு. எப்போதுமே கஷ்டப்படுறேன் பெரியம்மா, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு பெரியம்மா. எப்போதுமே என்னை திட்டம் வந்து திட்டிட்டு தான் இருக்கிறான்.
டேய், என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் காய்கின்னு பேசிட்டு இருக்க? அதான்.
ஏ சோழமுத்தா போச்சா? காது.
நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா. ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சி.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில்.
பாட்டு பாடுனே சரி, அதனால கடைசியில டொடரோடை டொட்டரோடை. போடா, போய் பின்னாடி போய் பெட்டியை போடுறா, போடா.
வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுது பெண் போல.
சிவாஜி டப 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 சிவாஜி கண்ணா நான்
அது என்னமோ தெரியல ஐயா, அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போற தோணுது.
ஒரு வாட்டி சொன்னா 100 வாட்டி சொன்ன மாதிரி அச்சச்சா கொச்சச்சா பச்சச்சாச்சா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அனுமானுக்கு வால் முளைச்சிருச்சு ப்ரோ. அதனால இந்த அனுமான் வாழை வந்து
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓம் கிடைக்கும் ப்ரோ.
என்னடி இது?
ரசம்.
என்ன நீ வச்ச ரசத்துக்கு நீயே எப்படி?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கொடுத்தானா?
உப்பு மட்டும்தான் லைட்டா கம்மியா இருக்கு. உப்பு போட்டா சூப்பரா இருக்கும்.
அம்மா சுட்ட அடை தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடை தோசை சாம்பார்.
டேய் பண்ணாட, 10 நாள் பட்டினி கிடந்த மாதிரி குழம்பாங்க வெறிஞ்சோத்தி இந்த வெட்டு வெட்டியாடா.
நான் சாப்பிடுறது லேட்டஸ்டா மாத்திக்கிட்டேன்.
அது போக பருப்பு பாயாசம், அடை தோசை பருப்பு பாயாசம்.
தாமரை பூவும் இருக்கு, சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பா.
மறுபடியும் என்னை பார்த்து சிக்னல் கொடுக்குறாடா.
டேய் சத்யா, நீ இந்த சிக்னலை பாடுறா, ஏன் அதையெல்லாம் பாக்குற?
கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டது எல்லாம் கை.
மக்களே மக்களே பாருங்களே, இது ஆட்டின புகை வருது, இது ஆட்டின புகை வருது, ஏன் வருது?
எப்படி முடிஞ்சா?
எதுக்கு வருது எனக்கு தெரியல. ஆன வருது, ஆன வருது, ஆன வருது.
நம்மள பாக்குது, அடி வேற ஒரு நல்ல இடம் எங்க இருக்குது?
அவளுக்கா இருக்கான்னு மெதுவா அப்ரோச் பண்ணேன். ஆனா நாலு சொத்துக்குள்ள எது நடந்தாலும் தப்பு இல்லைன்னு அவளே சொல்றா.
சிமெண்ட் மூட்டை அடுக்கி வச்ச குடான் இருக்குது, அங்க சிமெண்ட் மூட்டை அடுக்கி வச்ச குடான் இருக்குது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
நீயும் நானும் கபடி ஆட இடமும் கிடைக்குது, நீயும் நானும் கபடி ஆட இடமும் கிடைக்குது.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா? ஆமா.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா, எங்களை பார்த்து வயிற்றுல அடிச்சின்னு சாவாதீங்க.
பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, மஜாவா.
உடம்பெல்லாம் உருக வச்சு
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
விடிஞ்சாலும் முடிஞ்சாலும் கதை பேச வா வா வா.
பட்டாணி கூட்டுந்தேன், உக்கார் திண்டு விட்டு. போங்கடா லவுடிங்கப்பா. அப்பா போட்டோம்டா, சிறப்பா இருக்கும்.
என்னடா பாக்குறிய? ஆத்தா வந்திருக்காடா. டேய், ஆத்தாவுக்கு ரொம்ப கோபம் வருதுடா. ஆத்தாவை உச்சக்கட்ட கோபத்துக்கு கொண்டுட்டு போவாதீங்க, கொண்டுட்டு போவாதீங்கடா. ஏ என்னடா நீ பேசுற? ஆத்தாவே நீ ஸ்ட்ரக்சரா பாத்தியா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்து பைத்தியக்காரப்ப.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.